எந்த brand பெட்ரோல் உங்கள் பைக்குக்கு மைலேஜ் தரும் தெரியுமா? மேட் பிரதர்ஸ் என்ற யூடியூப் பக்கம் இந்தியாவில் விற்கப்படும் பெட்ரோல் பிராண்டுகளின் மைலேஜை சோதித்து எந்த brand பெட்ரோல் அதிக மைலேஜ் தருகிறது என்பதை கண்டறிந்துள்ளனர். மேட் பிரதர்ஸ் என்ற யூடியூப் பக்கத்தில் இந்தியாவில் விற்கப்படும் பெட்ரோல் வகைகளில் எந்த பெட்ரோல் நல்ல மைலேஜ் கொடுக்கிறது என்பதை சோதித்து பார்த்துள்ளனர். அவர்கள் வெளியிட்டுள்ள வீடியோவில், எங்களிடம் இன்று ஆறு brand பெட்ரோல் உள்ளது. எங்களிடம் ஒவ்வொரு பிராண்டிலும் ஒரு லிட்டர் பெட்ரோல் உள்ளது. எந்த brand அதிக மைலேஜ் தருகிறது என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம். பல்வேறு எரிவாயு நிலையங்களில் இருந்து பெட்ரோல் நிரப்பியுள்ளோம். ஆனால் அதன் மைலேஜ் பற்றி எங்களுக்கு அதிகம் தெரியாது. நாங்கள் அதை படம் பிடித்து இன்று உங்களுக்கு காண்பிக்கப் போகிறோம். இந்தியன் ஆயில் பெட்ரோல் தரும் மைலேஜ். நாங்கள் இப்போது தோட்பூர் பாலத்தில் இருக்கிறோம். இங்கிருந்து திண்டுக்கல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அந்த தூரத்தை கடக்க முடியுமா என்று பார்ப்போம். பைக்கின் ஸ்பீடோமீட்டரில் பயணித்து தூரத்தை சரிபார்த்து கொள்ளலாம். இது எழுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் என்று காட்டுகிறது. பிறகு நீண்ட தூரம் சென்ற பிறகு பெட்ரோல் தீர்ந்து போக வண்டி நின்றுவிட்டது. எங்கள் பைக்கின் வேக மானிட்டரிங்கின் படி இது எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று இரண்டு கிலோமீட்டர், அதாவது ஒரு லிட்டர் இந்தியன் ஆயில் பெட்ரோல் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜை தந்துள்ளது. நமது மொபைலில் உள்ள செயலியும் அதையே காட்டுகிறது. ஒரு லிட்டர் இந்தியன் ஆயில் பெட்ரோல் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்தது. அடுத்து ஹிந்துஸ்தான் பெட்ரோலுக்கு செல்லலாமா என்று கேட்க அவர்கள் ஐம்பது கிலோமீட்டர் முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தை மெயின்டைன் செய்தனர். இதன் பயன்பாடு அறுபது புள்ளி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் மைலேஜ் காட்டுகிறது. சுமார் அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் இந்தியன் ஆயிலை விட அதிக மைலேஜ் கொடுத்துள்ளது ஆச்சரியம் என்று கூறுகிறார்கள். ஒட்டுமொத்தமாக ஹெச்பி பெட்ரோலுக்கு அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்தது. பதினோரு கிலோமீட்டர் வித்தியாசம் எப்படி என்று தெரியவில்லை. இந்தியன் ஆயில் ஏன் ஐம்பது கிலோமீட்டர் கொடுத்தது என்று தெரியவில்லை. இரண்டுமே சுமார் ரூபாய் நூற்று இரண்டு ரூபாய்தான். ஒரே விலையில் வித்தியாசமான மைலேஜ் தருவது மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. நாங்கள் இப்போது ரிலையன்ஸ் பெட்ரோலை பார்க்க போகிறோம். ரிலையன்ஸ் பயணத்தை தொடங்குவதற்கு முன் எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி மூன்று கிலோமீட்டர் என்று ஸ்பீடோமீட்டர் காட்டியது. ஆக மொத்தம் சுமார் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர். இப்போது அது எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபது கிலோமீட்டர். அடடா, எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி மூன்று கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சோம். இப்போ அறுநூத்தி அறுபது கிலோமீட்டர் வந்திருக்கிறது. நாங்கள் இதுவரை சரிபார்த்த மூன்றில் ரிலையன்ஸ் முன்னணியில் உள்ளது. இன்னும் மூன்று பிராண்டுகள் மட்டுமே மீதமுள்ளன. அதையும் பார்ப்போம். அடுத்ததாக காலி டேங்கில் நயரா பெட்ரோலை ஊற்றுகிறோம். இப்போது நயரா பெட்ரோலை நிரப்பிவிட்டோம். பைக்கின் ஸ்பீடோமீட்டர் எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபது கிலோமீட்டர் காட்டுகிறது. பைக்கில் பெட்ரோல் சுத்தமாக தீர்ந்த பின்னர் இது எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பதினெட்டு கிலோமீட்டர் காட்டுகிறது.
ஆக மொத்தம் ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டரை கடந்துள்ளது. தொலைபேசியின் ஜிபிஎஸ் படி இது ஐம்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் காட்டுகிறது. எனவே ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். எனவே நாங்கள் சரிபார்த்த நான்கு பிராண்டுகளில் நயரா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ரிலையன்ஸ் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்துடன் முதலாவது இடத்தில் உள்ளது. ஹெச்பி அறுபத்தி ஒரு கிலோமீட்டர், நயரா ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டருடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்தியன் ஆயில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கடைசி இடத்தில் உள்ளது. இந்தியன் ஆயில் ஐம்பது கிலோமீட்டர் கொடுத்தது திருப்திகரமாக இல்லை. எனவே மற்றொரு இந்தியன் ஆயில் பங்கில் பெட்ரோல் வாங்கினோம். மீண்டும் இந்தியன் ஆயில் பெட்ரோலை ஊற்றுகிறோம் என்று கூறி பெட்ரோலை ஊற்றினார்கள். இந்த பெட்ரோல் முதல் இந்தியன் ஆயில் பெட்ரோலை விட தடிமனாக உள்ளது என்று அவர்கள் அந்த வீடியோவில் கூறியுள்ளனர். தொடங்குவதற்கு முன்பு எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று கிலோமீட்டர் என்று ஸ்பீடோமீட்டர் காட்டுகிறது. நீண்ட பயணத்திற்கு பிறகு எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் என்று ஸ்பீடோமீட்டர் காட்டுகிறது. ஆக மொத்தம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஓடியுள்ளது. இது முதல் பங்கை விட சற்று அதிகமாக மைலேஜ் கொடுத்தது. ஆனால் அதிக வித்தியாசம் இல்லை. இப்போது கடைசி இரண்டு பிராண்டுகளின் மைலேஜ் சரி பார்க்க போகிறோம். முதலில் பாரத் பெட்ரோலியத்தை பார்ப்போம். பாரத் பெட்ரோலியம் அதிக மைலேஜ் தருகிறது. நாங்கள் தொடங்குவதற்கு முன் ஸ்பீடோமீட்டர் இது எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் காட்டுகிறது. அது சரியாக அறுபது கிலோமீட்டர் தூரம் சென்றது. மொபைல் ஜிபிஎஸ் சுமார் ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் காட்டுகிறது. குறைந்தபட்சம் எழுபது கிலோமீட்டர் தருவதாக நினைத்து சவாரி செய்தோம். ஆனால் அது வெறும் அறுபது கிலோமீட்டர் என்று கூறுகிறார்கள். இதுவரை நமது பந்தயத்தில் பாரத் பெட்ரோல்ஸ் மூன்றாவது இடத்தில்தான் இருந்தது. இன்னும் ஒரு பிராண்ட் மட்டுமே உள்ளது. இது மிகவும் விலை உயர்ந்த பெட்ரோல் என்பதால் இது சிறப்பம்சமாகும். ஆனால் ஷெல் பெட்ரோல் விலை சுமார் ரூபாய் நூற்று பதிமூன்று. பவர் பெட்ரோல் அல்ல, சாதாரண பெட்ரோலின் விலை ரூபாய் நூற்று பதிமூன்றாகும். இப்போது ஷெல் பெட்ரோலை பைக்கில் நிரப்புகிறோம். அதிக மைலேஜ் தரும் என எதிர்பார்க்கிறோம். நாங்கள் தொடங்குவதற்கு முன் எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் காட்டுகிறது. ஷெல் பெட்ரோல் சுமார் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் கொடுத்துள்ளது. இது அறுபத்தி ஐந்து கிலோமீட்டரில் நின்றுவிட்டது. அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் கூட எட்டவில்லை. அது மொத்தமாக அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் ஓடியது. ரூபாய் நூற்று பதிமூன்று செலுத்திய பிறகும், அதாவது கூடுதலாக பத்து ரூபாய் செலுத்திய பிறகும் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தான் கொடுத்தது. ரிலையன்ஸ் ரூபாய் நூற்றி இரண்டு செலுத்தியும் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடி முதலிடத்தை பிடித்தது. நாங்கள் இரண்டு முறை முயற்சித்தோம். இரண்டு முயற்சிகளிலும் இந்தியன் ஆயில் கடைசியாக வந்தது. ஷெல் இரண்டாவது இடத்தையும் ஹெச்பி மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. பாரத் பெட்ரோலியம் நான்காவது இடத்தையும் நயாரா ஐந்தாவது இடத்தையும் பிடித்தனர் என்று மேட் பிரதர்ஸ் தங்களின் யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ள வீடியோவில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த காணொலி தற்போது வைரலாகி வருகிறது.